கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 23வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இது தாவீது பாடின சங்கீதம். இந்த சங்கீதம் நம்ம எல்லாருக்கும் மனப்பாடமாய் தெரிந்திருக்கும். இதில் மொத்தம் 6 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் முதலாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். தாழ்ச்சி அடையேன் என்பது ஒரு குறைவும் இல்லை என்று அர்த்தம். தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறபடினால் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லுகிறார். ஒரு நல்ல மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறான். அந்த ஆடுகளுடைய தேவைகளை சரியாக சந்திக்கிறான். அதை புல்லுள்ள இடங்களில மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டில கொண்டு போய்விட்டு அதன் தாகங்களை தணிக்கிறவனாய் இருக்கிறான். அதற்கு வருகிற ஆபத்துகளில இருந்து, இக்கட்டுகளில இருந்து, அதற்கு வருகிற தீங்குகளில இருந்து அந்த ஆடுகளை தப்புவிக்கிறவனாய் இருக்கிறான். ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த ஆடுகள் வழி தப்பி போகும் பொழுது அதை சரியான பாதையில அந்த ஆடுகளை நடத்துகிறவனாய் அந்த ஆடுகளோடு கூட அவன் பயணிக்கிறான். அந்த ஆடுகளுக்கு தன்னுடைய மேய்ப்பன் தன்னோடு கூட இருக்கும் வரைக்கும் எந்த குறைவுமே இல்லை, எந்த கவலையும் இல்லை. அது சரியாக தன்னுடைய வழியை நோக்கி பயணித்து கொண்டே இருக்கிறது, மிகவும் பாதுகாப்பாக. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் கூட, இயேசு கிறிஸ்து கூட நமக்காக இந்த பூமியில ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் நமக்காக அடிக்கப்பட்டு இந்த பூமியில ரத்தம் சிந்தி அவர் மரித்திருக்கிறார். ஒரு நல்ல மேய்ப்பனாய் ஆடுகள் என்ற நமக்காக நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அவர் நம்மளுடைய மேய்ப்பராய் இருக்கும் பொழுது நமக்கு எந்த குறைவுமே இல்லை. நம்மளுடைய தேவைகளும் சரியாக சந்திக்கப்படுகிறது. நம்மளுடைய கால்கள் வலுவாதபடிக்கு அவர் நம்மளை சரியான பாதைகளை நடத்துகிறார். நமக்கு முன்பதாக சென்று நமக்கு முன்னாடி இருக்கிற எல்லா கோணலானவைகளையும் அவை செவ்வைப்படுத்துகிறவராயிருக்கிறார். நம்மளுடைய தடைகளை அவர் மாற்றி போடுகிறவராயிருக்கிறார். நமக்கு இருக்கிற எல்லா குறைவுகளையுமே அவர் எடுத்து போடுகிறவராயிருக்கிறார். நம்மளுடைய எதிரிகளிடம் இருந்து, நம்மளுடைய பகைஞர்களிடம் இருந்து நம்மளை பத்திரமாய் காத்து கொள்ளுகிறவராயிருக்கிறார். எந்த சூழ்நிலைகளையும் நம்மளை விட்டு விலகி போகாமல், நம்மளை கைவிடாமல் நம்மளோடு கூட நடந்து வருகிறவராயிருக்கிறார். எப்பொழுது தெரியுமா? அவரை நம்மளுடைய உள்ளத்துல நம்ம அவரை மேய்ப்பராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நம்மோடு கூட பயணிக்கிறார். அதைத்தான் தாவீது சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லுகிறார். கோலையும் தடியையும் மேய்ப்பன் எதற்கு பயன்படுத்துகிறான் தெரியுமா? கோலை அந்த ஆடுகளுக்கு தேவையான உணவுகளை பறித்து போடுவதற்கு, கிளைகளை உடைத்து போடுவதற்கு அந்த கோலை பயன்படுத்துகிறான். அதை பல மிருக ஜீவனிடம் இருந்து பத்திரமாய் காத்து கொள்வதற்கும் பாதுகாப்பதற்காகவும் தடியை பயன்படுத்துகிறான். அதே போலதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில மேய்ப்பராய் இருக்கும் பொழுது, அதைத்தான் தாவீது சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையில அவர் மேய்ப்பராய் இருக்கிறபடினால நான் எந்த மரணத்தை நோக்கி போனாலும், எந்த பொல்லாப்பு எனக்கு நேரிட்டாலும் நான் எதற்கும் பயப்படுவதில்லை. ஏனென்றால் ஆண்டவர் என் கூட இருக்காரு, அவர் கோலும் அவர் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மரணத்தின் பள்ளத்தாக்கிலும் மரணத்தின் விளிம்பிலும் போய்கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்க கூட இருக்கிறார். அவருடைய கோலும் அவருடைய தடியும் உங்களை தேற்றுகிறதா இருக்கிறது, உங்களை பாதுகாக்கிறதா இருக்கிறது. ஆண்டவரை உங்க உள்ளத்தில நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவரை உங்களோடு கூட ஒரு மேய்ப்பனாக கூட்டி கொண்டு போகும் பொழுது, இது எல்லாவற்றுக்கும் நீங்க விலக்கி பாதுகாக்கப்படுகிறீங்க. நீங்க தாழ்ச்சி அடைவதே இல்லை. ஒரு நன்மையும் உங்க வாழ்க்கையில குறைவுபடவே குறைவுபடாது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசுவ உங்க உள்ளத்துல ஒரு மேய்ப்பராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் நீர் எங்களுக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் என்று கற்றுக் கொடுத்தீங்கப்பா. எங்க கூட பேசுனீங்கப்பா. எப்படி ஆடுகளை ஒரு மேய்ப்பன் அழகாய் மேய்த்து அதை பாதுகாத்து வழி நடத்துறானோ, அதே போல நீர் எங்க வாழ்க்கையிலும் எங்களை அழகாய் வழி நடத்தி கொண்டு வருகிறீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன்ப்பா. மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல, சிதறடிக்கப்பட்ட ஆடுகளைப் போல இன்றைக்கு அவர்கள் இருப்பார்கள். ஆனால் தன்னுடைய உள்ளத்துல நான் இன்றைக்கு இயேசுவை என் மேய்ப்பராய் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் இன்றைக்கு தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய தொழுவத்தில் உள்ள ஆடுகளைப் போல தொழுவத்தில் இல்லாத வேறு சில ஆடுகளாகவும் நீர் அவர்களை சேர்த்து கொள்ளும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. அவர்களை நீங்க ஏற்றுக்கொள்ளும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அவர்களுடைய வழிகள்ல எங்கேயுமே அவர்கள் தவறான வழிகளிலோ தப்பி போகிற வழிகளிலோ நடக்காதபடிக்கு நீர் கூட இருந்து அவர்களை வழியின் செவ்வைப்படுத்தும்படிக்காய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் அவர்களை தேற்றும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் நான் மரணத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறேன் என்று இன்னைக்கு சொல்லுகிறார்களோ, அந்த மரணத்தின் விளிம்புல இன்றைக்கு அவர்கள் உம்மை மேய்ப்பராக ஏற்றுக்கொள்வார்களானால் நீர் அவர்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. எல்லா மரண இருளும் கார் இருளும் விலகி போகும்படிக்காய் செபிக்கிறேன் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில நான் செபிக்கிறேன்ப்பா. தம்முடைய பிள்ளைகளை நீர் சேர்த்து கொள்ளும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. காணாமல் போன ஆடுகளை போல திரிகிற தம்முடைய பிள்ளைகளுக்காகவும் செபிக்கிறேன்ப்பா. இன்றைக்கு உங்களுடைய தொழுவத்தில அவர்கள் சேர்த்து கொள்ளப்படட்டும் தகப்பனே. அப்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. உம்மை நம்புகிறதுனால, நீர் அவர் மேய்ப்பராய் இருக்கிறபடினால தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு குறையும் வரவே கூடாதுப்பா. அப்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தாவீது சொன்னது போல இன்றைக்கு ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு மேய்ப்பராய் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறைவும் வருவதில்லை. இன்றைக்கு ஏற்றுக்கொள்வீங்களா ஆண்டவரை உங்கள் மேய்ப்பராக? ஆண்டவர் இந்த வசனத்தின்படி ஆசீர்வதிப்பார். God bless you.